ஹாய், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு பொட்டேட்டோ ரெசிபி பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து மாங்காடு கோவில், மாங்காடு காமாட்சி அம்மன் கோவில் vlog தான் பார்க்க போகிறீங்க. இது பார்த்தீங்கன்னா பிபிக்யூ நேஷன், அது சரியாக எனக்கு வாயில் வரல சொல்கிறதுக்கு. அந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு வந்து இந்த மாதிரி கொடுப்பாங்க ரெசிபி அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்த்தேன். அதுக்கு அந்த மாதிரி பண்ணி ட்ரை பண்ணி பார்க்கலான்னு சொல்லிட்டு பேபி பொட்டேட்டோ இருக்குது இல்லைங்களா, அதை வந்து பாயில் பண்ணிவிட்டு அப்படியே வந்து ஒரு சின்ன இந்த மாதிரி வந்து போக்கோ இல்லை வந்துட்டு ஸ்பூன் வச்சுட்டு சும்மா தட்டையாக பண்ணிடணும். பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து தேவையான அளவுக்கு மசாலா, நான் வந்து வீட்டில் இருக்க மசாலா தான் போட்டேன். கொஞ்சமாக கரம் மசாலா, அப்புறம் மிளகாத்தூள், மிளகுத்தூள், நமக்கு எது வேணுமோ அந்த மாதிரி போட்டிருக்கேன். இது வந்து நான் ஏர் ஃப்ரையரில் தான் பண்ண போகிறேன். அதுக்காக வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ஆயில் வந்து கொஞ்சமாக சேர்த்துட்டு ஒரு அரை ஸ்பூன் போடுறோம் இல்லையா ஏர் ஃப்ரையருக்கு, அந்த மாதிரி சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். இது அப்படியே அந்த ஏர் ஃப்ரையரில் வச்சுட்டு குக் பண்ணி எடுக்க போகிறேன். இது வந்து சாம்பாருக்கு வந்து தான் நான் சைட் டிஷ்ஷாக வச்சுருக்கேன் நான். ஏன்னா வந்து பசங்க வந்து இந்த மாதிரி வந்து பண்ண சொன்னாங்க. நான் வந்து யூடியூப் பார்த்து தான் வந்து பண்ணேன்னு சொல்லலை. ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த ரெசிபீஸ் வந்து தெரிஞ்சவங்க வந்து சொல்லியிருந்தாங்க, அதனால தான் அந்த மாதிரி வந்து பண்ணியிருக்கேன் நான். அதே மாதிரி பசங்களுக்கு வந்து இந்த ரெசிபிஸ் தெரியும் போல இருக்குது, அதனால் வந்துட்டு அவங்களும் கொஞ்சம் டிப்ஸ் எல்லாம் கொடுத்தாங்க. இது பார்த்தீங்கன்னா ஏர் ஃப்ரையர் வந்து நல்லா வாஷ் பண்ணி நல்லா வந்து முடிஞ்சால் கொஞ்சம் லைட்டாக சன்லைட்டில் கூட வச்சிடலாம். நல்லா வந்து தொடச்சிருக்கேன் க்ளீனாக. உள்ளே வந்து பிளேட் ஒன்று வந்து போட்டிருக்கேன். அது கொஞ்சம் வந்து பிளேட் வந்து எனக்கு டைம் ஆக ஆக துருப்பிடிக்குதோன்னு தோணுது எனக்கு. பீஜியன் தான் இது. அதை வந்து பாருங்கள், இந்த ரெசிபி வந்து வைக்க போகிறேன். இன்னொரு வீடியோ தனியாக இருக்குது, நான் போஸ்ட் பண்ணுறேன். இப்போ வந்து டெம்பிள் vlog பார்க்கலாம். இது வந்து மாங்காடு கோவில். இது மாங்காடு கோவிலுக்கு வந்து நாங்கள் வந்திருந்தோம். இது வந்து முருகர் சிலை அந்த மாதிரிலாம் வந்து நிறைய வந்து சிலையை வந்து போட்டிருப்பாங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா வீடியோஸ் வந்து மோஸ்ட்லி அலோடு கிடையாது. எனக்கு இது ஃபஸ்ட்டு தெரியாது எனக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா வந்து அம்மன் எல்லாமே வந்து இந்த மாதிரி சிலை இருக்குது. வந்து இந்த டெம்பிளோட மாடல் வந்து வச்சுருப்பாங்க, ஒரு கண்ணாடி மாதிரி வச்சுட்டு. அதில் தான் அங்கே தான் போட்டிருந்தது. அதுக்கப்புறமா தான் வந்து என் பசங்க சொன்னாங்க வீடியோஸ் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு. மற்றபடி இங்கெல்லாம் எதுவும் கண்ட்ரோல் பண்ணலை. நான் மூலஸ்தானம் வந்து எப்போவுமே நானே எடுக்க மாட்டேன். ஆனால் சுற்றி இருக்கிறதுல வந்து யாரும் எதுவும் சொல்லலை, ஆனால் அங்கே போட்டிருந்தது. அதனால் நான் வந்து ரொம்ப கவர் பண்ணல. இங்கே பார்த்தீங்கன்னா குளம் இருக்குது. நல்லா வந்து மாங்காட்டில் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், நிறைய வீடுங்களும் இருக்கும். இங்கே வந்து மாங்காடு குளம் இது. அது வந்து அந்த டைமில் வந்து எதோ க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அது மழை வந்ததுனாலே அதுன்னு தெரியல, க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. எத்தனை பேர் வந்து மாங்காடு கோயில் வந்து போய் பார்த்துருக்கீங்கன்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இங்கே பாருங்கள், நான் சொன்னேன் இல்லையா, அது வேலை பார்த்துட்ருக்காங்கங்க. இதுதான் வந்து அதோட மாடல். அது மாங்காடு டெம்பிளோட மாடல் ஃபுல்லாக வந்து எந்தெந்த கோபுரம் எந்த வாசல் வழியாக இருக்குது. ஏன்னா இங்கே வந்து ரெண்டு கோபுரம் மாதிரி இருக்குங்க, வேறு வேறு வாசல் இருக்குது அதில். அந்த மாதிரி. அப்புறம் வந்து பார்க்கிங், கார் பார்க்கிங் அந்த மாதிரி, எப்படி வந்து உள்ளே போகிறது அந்த மாதிரிலாம் வந்து போட்டிருந்தது.
அப்புறம் வந்து சாமி கும்பிட்டுட்டு வீட்டுக்கு கிளம்பும்போது நல்லா வந்து மழை வந்துடுச்சு. நல்லா இருட்டிட்டு நல்லா மழை வந்துடுச்சு. இது ஒரு சின்ன ஒரு vlog தாங்க இது. நான் சொன்ன மாதிரி வந்து அங்கே அது பார்த்தோன்னே நமக்கு வந்து எடுக்கிறதுக்கு வந்து அங்கே முடியல. மாங்காட்டில் முடிஞ்ச வரைக்கும் எடுத்திருக்கேன். இது பார்த்தீங்கன்னா பசங்க வந்து ஸ்கூல், என் பசங்களோட ஸ்கூல் இது, லிட்டில் ஃப்ளவர் ஸ்கூல் இது. ஆனால் இது பார்த்தீங்கன்னா அந்த தண்ணி வந்து நிறைய ஓடுங்க அங்கே. இதுதான் கொஞ்சம் பயம் எனக்கு. தண்ணி ஓடுறதுல வந்து கொசு எல்லாம் இருக்கும் இதில். எனக்கு தண்ணி ஃபுல்லாக ஓடும் இதில். இன்னும் மழை காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா போரூர் ஏரி ஓப்பன் பண்ணிட்டா இன்னும் தண்ணி வந்து ஃபுல்லாகவே ஓடும். அதாவது ஃபுல்லாக ரொம்பிட்டு வெளியில் வந்துடும். இப்போ தான் அந்த வந்து ஸ்கூலுக்கு பாலமே கட்டியிருக்காங்க. வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்த உடனே வந்து பசங்களோட வேலை தானே வந்து கம்ப்யூட்டரில் வந்து என் பையன் உட்காந்துட்டான். உட்காந்து விளையாடிட்டுருக்கான் பாருங்கள். இதோட இந்த vlog வந்து நான் முடிச்சுக்கிறேன். நான் சொன்ன மாதிரி இந்த பொட்டேட்டோ ரெசிபி வந்து நான் தனியாக வந்து போஸ்ட் பண்ணுறேன். அதோட வீடியோ இருக்குது, எடுத்திருக்கேன் நான். நீங்கள் அந்த வீடியோ பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களோட கமெண்ட் கண்டிப்பாக சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதுக்கு முன்னாடி வந்து நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன் நான். மிளகாத்தூள் வீட்டில் எப்படி அரைக்கிறது, ரசம் பொடி, இட்லி பொடி எல்லாம் போட்டிருக்கேன். இந்த வீடியோஸ்லாம் பாருங்கள். Thank you.